அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நமக்கு எல்லோருக்கும் பதில் தரக்கூடிய ஒரு பதிவு. அதாவது அல்லாஹ் ரசூலின் மீது சத்தியமாக ஒரு நிமிடத்திலே பதில் கிடைக்கக்கூடிய மகத்தான இரண்டு திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வார்த்தையை நாம் கூறினோம் என்றால் ஒரு நிமிடமே அதிகம், ஒரு வினாடியில் அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைக்கும். இன்று நாம் எல்லோரும் எதிர்பார்க்கும் ஒரு விடயம்தான், அதாவது நாம் ஒரு சிறிய அமல் செய்ய வேண்டும், அது மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும், அல்லாஹ் உடனே நமக்கு பதில் கொடுத்து விட வேண்டும் என்பதைத்தான் நாம் ஆசைப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஆசையை கபூலாக்கி தரக்கூடியது தான் இந்த மகத்துவமான இரண்டு திக்ருகள். ஆனால் நாம் எல்லோரும் இதை விட்டுவிட்டு பெரிய பெரிய அமல்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து நான் கூறக்கூடிய இந்த இரண்டே இரண்டு பொக்கிஷங்களை மட்டும் நீங்கள் ஒரு முறை உள தூய்மையோடு அல்லாஹ்வை உணர்ந்து இதை சொல்லி பாருங்கள். ஒரு வினாடியில் அல்லாஹ் உங்களுக்கு பதிலை தருவான். காரணம், அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு கூறுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம்தான். ஆனால் நம்மில் யாரும் அந்த பொக்கிஷத்தை பயன்படுத்துவதில்லை என்றே கூற வேண்டும். இந்த இரண்டு மகத்தான திக்ருகளுக்கும் உள்ள சிறப்புகள் என்ன? அல்லாஹ் இதை பற்றி என்ன கூறுகிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அப்போது தான் இந்த இரண்டு வார்த்தைக்கு இவ்வளவு மகத்துவம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். இதை பற்றிய அல் குர்ஆனினுடைய வசனம் என்னவென்றால், அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் கொடுப்பேன். நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் கொடுப்பேன் என்று. இதை யார் கூறுகிறார்? என்ன கூறுகிறான்? நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு தருவேன் என்று. நன்றி சொல்வது என்றால் என்ன?
அதில் குறைந்தபட்சம் என்னவென்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதுதான். இதுதான் அல்லாஹ்வை நன்றி செலுத்துவதில் அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தது. யார் அல்ஹம்துலில்லாஹ் கூறுகின்றார்களோ அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். இதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அருட்கொடை ஒன்றை வழங்க அவர் அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றியுடன் கூறினார், அவர் முன்பெற்றதை விட மேலான ஒன்றை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். எப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் என்று பாருங்கள். நாம் எல்லோருமே அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு ஹதீஸ். இதில் நாம் இன்னும் ஒரு விடயம் பற்றியும் கவனிக்க வேண்டும். அதாவது அல்லாஹ் நமக்கு ஒரு விடயத்தை கொடுத்தான் என்றால் உடனே நாம் இந்த வார்த்தையை கூற வேண்டும். உங்களுக்கு எந்த விடயம் தேவையாக இருக்கின்றதோ அதை நினைத்து ஒரு முறை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி பாருங்கள். அதனை அல்லாஹ் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். காரணம், நிறைய மக்கள் செய்யக்கூடிய தவறு என்னவென்றால் அல்லாஹ் முதலில் நமக்கு கொடுத்ததற்கு நன்றி செலுத்துவது கிடையாது. நன்றி செலுத்துவது பெரிய விடயமில்லை. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிவிடுங்கள், அது மிகவும் போதுமானது. அல்லாஹ் அதிகம் கொடுக்கிறேன் என்று கூறுகிறான். நம்மில் பலர் இதை செய்வதும் கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதன் பின் தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருப்போம். அதனை தான் அல்லாஹ்விடமும் நாம் கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு அல்லாஹ் முதலில் என்ன விடயத்தை கொடுத்திருக்கிறான், எவ்வளவு கொடுத்திருக்கிறான் என்று நாம் கவனிக்கவே மாட்டோம். இப்போது நாம் ஒரு குறிப்பிட்ட தொகையை தேடி போய்க் கொண்டிருப்போம். நாம் நிறைய பேரிடம் அதை கேட்டிருப்போம். அதற்காக ஓடி ஓடி களைத்திருப்போம். நாம் அதற்காக துஆ செய்கின்றோம். ஆனால் அல்லாஹ் ஏற்கனவே நமக்கு கொடுத்திருக்கும் செல்வத்துக்கு முதலில் நாம் நன்றி செலுத்தி இருக்கிறோமா என்பதை நாம் மறந்து போய்விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் அப்படி கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அல்லாஹ் அதை தேடி தேடி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான். அல்லாஹ் கொடுக்காத ஒரு விடயத்தை தான் நாங்கள் எண்ணி எண்ணி எனக்கு அல்லாஹ் இதை கொடுக்கவில்லை என்று கூறுகிறோம். ஆனால் அல்லாஹ் பல விடயங்களை எங்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா அருட்கொடைகளுக்கும் சேர்த்து ஒரே ஒரு முறை அதனை அனைத்தையும் உணர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறிவிடுங்கள். இன்னும் கூறிக்கொண்டே செல்லலாம். உங்களுக்கு உடம்பில் ஏதேனும் வலி இருக்கும், ஏதாவது உடம்பில் உறுப்புகளில் ஏதேனும் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் மற்றைய உடல் உறுப்புகள் நன்றாகத்தானே உள்ளது. அதற்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுங்கள். இன்னும் செல்வம் இல்லையா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்துக்கு முதலில் அல்ஹம்துலில்லாஹ் கூறிவிடுங்கள்.
உங்களுடைய உறவுகளில் பிரச்சனையுள்ளதா? மற்ற உறவுகளில் அல்லாஹ் நிம்மதியை தானே வைத்துள்ளான், அதற்கு நீங்கள் நன்றி கூறுங்கள். இன்னும் இதுபோல நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். சொந்த வீடு இல்லையா? சொந்த வாகனம் இல்லையா? சொந்த தொழில் இல்லையா? ஆனாலும் அல்லாஹு தாலா எல்லா மனிதர்களையும் போல் உங்களுக்கும் உணவையும் கொடுக்கிறான், தூக்கத்தையும் கொடுக்கிறான், எல்லாவற்றையும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் இல்லாத ஒரு விடயத்துக்காக கவலைப்படாமல் கொடுத்ததற்கு நீங்கள் நன்றி கூறுங்கள். நீங்கள் கூறினீர்கள் என்றால் நீங்கள் தேடும் விடயத்தை அல்லாஹ் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அதற்கு இந்த ஒரு வார்த்தை பலனளிக்கக்கூடியதாக உள்ளது. உங்களுக்கு எது வேண்டும் என்றாலும் அல்ஹம்துலில்லாஹ் கூறிவிடுங்கள், ஒரே ஒரு முறை. ஆனால் அதை நீங்கள் உணர்ந்து தான் கூற வேண்டும். எனவே இந்த பதிவை கேட்டதிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கூறுங்கள். இன்னும் நாங்கள் கூற வேண்டிய ஒரு அவசியமான ஒரு வார்த்தையுள்ளது. அதுவும் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த வார்த்தை. அல்லாஹ் எங்களுக்கு அதிகம் அதிகம் அருட்கொடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதை பற்றிய ஹதீஸ்களை பார்த்தால், ஒருமுறை ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு சஹாபி வருகின்றார். வந்து கேட்கின்றார், அல்லாஹு தாலா உலகத்தில் கொடுக்கப்பட்ட இரண்டு மகத்தான அருட்கொடைகள் என்னவென்று. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆனால் இப்போது அவர்கள் இவ்வுலகில் இல்லை. மற்றொன்று என்னவென்றால் அதுதான் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் என்பது இவ்வுலகம் இருக்கும் காலம் வரை இருக்கும் என்று கூறி இந்த திருக்குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி காட்டினார்களாம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், கேளுங்கள், நீர் அவர்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் வேதனை செய்பவனாக இல்லை. இன்னும் அவர்கள் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்பவனாக இல்லை. சூரா அல் அன்வாலில் 33வது வசனமாக இது உள்ளது. இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்றால், நபி அவர்கள் இருக்கும் வரைக்கும் எந்த சோதனையையும் கொடுக்க மாட்டான் என்றும். ஆனால் இப்போது நம்முடைய காலத்தில் நபி அவர்கள் இல்லை அல்லவா? ஆனால் இன்னும் ஒன்றை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மக்கள் உம்மத்துக்கள் மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கும் வரையிலும் வேதனை கிடையாது என்று கூறி அல்லாஹ் அருட்கொடையாக இந்த திக்ரை கொடுத்துள்ளான். எப்படியான ஒரு சிறந்த வசனம் என்று பாருங்கள். அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான், ஆனால் நம்மில் பலர் இதை கடைபிடிப்பதே கிடையாது.
சோதனைக்கு ஒரே ஒரு தீர்வு இந்த ஒரே ஒரு வார்த்தை தான், இஸ்திக்ஃபார் தான். இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் கூற ஆரம்பியுங்கள், உங்களுடைய செல்வம் உயரும், உயர்ந்த அந்தஸ்தை அடையலாம். இன்னும் அனைத்து கவலைகளும் நீங்கி சுகத்தை பெற்றுத்தரும் இந்த இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை மட்டுமே போதுமானது. உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே இது பெற்றுத்தரும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து இந்த 2 வார்த்தைகளை மட்டும் உணர்ந்து கூறுங்கள். தினமும் நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கின்றீர்களோ, தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றீர்களோ, ஒரு விடயத்தை நினைத்தால் உங்கள் மனம் உடையும் வலியுடன் கடினமாக இருக்கின்றதோ, அப்போது இந்த 2 வார்த்தையை மட்டும் நீங்கள் கூறுங்கள். அடுத்த வினாடி எப்படி அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வருகிறது என்பதை கண்ணூடாக பார்க்க முடியும். அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கின்றான், நபி அவர்கள் சத்தியமிட்டு கூறுகின்றார்கள். இதனை விட நமக்கு என்ன வேண்டும்? வேறு எந்த அமல்களை தேடி ஓட முடியும்? குறைந்தபட்சம் அல்ல, அதிகபட்சம் இதுவே போதுமானது. இதுவே நம் வாழ்க்கையை வெற்றியை நோக்கி ஓடச் செய்யும். இன்னும் நமக்கு உயர் பதவிகளை கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான வார்த்தையை உங்களால் எந்த அளவு அதிகமாக கூற முடியுமோ கூறுங்கள். குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நீங்கள் அல்லாஹ்வை உணர்ந்து, அவனுடைய அருட்கொடைகளை உணர்ந்து, வார்த்தையினுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் கூறுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் வெற்றியாளராகத்தான் இருக்க முடியும். நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அஸ்தோஃபிருல்லாஹ் என்று கூறுகின்றீர்களோ அன்று நீங்கள் வெற்றியாளர்கள்தான். என்று நீங்கள் அந்த வார்த்தைகளை கூறவில்லையோ அன்றைய நாள் உங்களுக்கு தோல்வியான ஒரு நாள்தான். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம். காரணம், அல்லாஹ் மன்னிப்பை கேட்பதனையும் விரும்புகிறான், அல்லாஹ்வை புகழுவதையும் விரும்புகிறான். இந்த 2 திக்ருக்கும் நமக்கு அதிகமாக கொடுக்கின்றான். அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுத்த ஒரு விடயம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.